இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நாம் அகில உலக திரு அவை கொண்டாடுகிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசர் பெருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்று ஆண்டின் இறுதி ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டின் பொது காலத்தினுடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமை 34ஆம் ஞாயிறு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நாம் திருவருகை காலத்தை நாம் கொண்டாடுகிறோம். பொது காலத்தை நிறைவு செய்து வழிபாட்டு காலத்தை நாம் நிறைவு செய்கிறோம். லிட்டர்ஜிக்கல் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. வழிபாட்டு காலத்தை நாம் நிறைவு செய்கிறோம். என்னோடு இந்த வழிபாட்டு காலம் முடிகிறது. நாம் மீண்டும் புதிய ஒரு காலத்தை நாம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை துவங்குகிறோம், திருவருகை காலம். அதுதான் திருவழிபாட்டினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை, திருவருகை காலம். ஆக இந்த வழிபாட்டு ஆண்டை முடிக்கிற இந்த நாளில் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த ஆண்டு முழுவதுமாக, திருவழிபாட்டினுடைய ஆண்டு முழுவதுமாக நாம் எத்தனையோ திருப்பலியில் பங்கெடுத்திருக்கிறோம், எத்தனையோ ஆராதனைகளில் பங்கெடுத்திருக்கிறோம், எத்தனையோ தியானங்களில் பங்கெடுத்திருக்கிறோம், எத்தனையோ வழிபாடுகளில் பங்கெடுத்திருக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதுமாக நாம் பங்கெடுத்த வழிபாடுகளின் வழியாக இறைவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இறைவன் நமக்கு நிறைய வரங்களை, நிறைய காரியங்களை இந்த வழிபாடுகளின் வழியாக நமக்கு தந்திருக்கிறார். இந்த ஆண்டுக்குண்டான திருவழிபாட்டு ஆண்டை நிறைவு செய்கிற இந்த வாரத்தில் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதுமாக திருவழிபாட்டில் பங்கேற்க எனக்கு வாய்ப்பு கொடுத்தீர். இந்த ஆண்டு முழுவதுமாக திருவழிபாட்டில் பங்கெடுத்ததினால் நிறைய ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறேன். என்னை இந்த ஆண்டு முழுவதும் நடத்தியதற்காக நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்லி இந்த நாளில் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே வேளையில் இந்த திருவருகை காலத்தை நாம் துவங்குவதற்கு முன்பாக வரக்கூடிய முந்தின ஞாயிறு, அதாவது இன்று தாயாம் திரு அவையானது கிறிஸ்து அரசுடைய பெருவிழாவை கொண்டாடுகிறது. இந்த கிறிஸ்து அரசுடைய பெருவிழாவுக்கு ஒரு நீளமான வரலாறு இருக்கிறது. மிக சுருக்கமாக அதை நிறைவு செய்து இன்றைய வாசங்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்திக்கு நாம் செல்லுவோம். பிரியமானவர்களே, 1925ஆம் ஆண்டு அப்படின்னா இந்த விழா என்பது இந்த வருஷம் 2025, 1925ஆம் ஆண்டு. எத்தனை வருஷம் ஆகுது இந்த விழா தொடங்கி? 100வது ஆண்டு. ரொம்ப குறுகிய, ரொம்ப ஷார்ட்டான ஒரு டைமில் தான் இந்த விழாவை தொடங்கப்பட்டிருக்கு. 100 ஆண்டுகள் தான் ஆகிறது. சில விழாக்கள் எல்லாம் பல நூற்றாண்டுகள் இருக்கின்றன. இந்த விழா 100 ஆண்டுகள் தான். 1925ஆம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த 9ஆம் பத்திநாதர் அவர்கள் ஒரு சுற்றுமடலை எழுதுகிறார்.
அந்த சுற்றுமடலில் இயேசு கிறிஸ்து அரசர் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து அரசர் என்று வெளிப்படுத்துகிறார். அதுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து என்ற வார்த்தைகள் இருந்தது. ஆனால் இவர் இயேசு கிறிஸ்து அரசர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி சுற்றுமடலை அனுப்புகிறார். இந்த சுற்றுமடலுடைய அல்லது இயேசு கிறிஸ்து அரசர் என்று அழைப்பதற்குண்டான காரணத்தை அந்த சுற்றுமடலில் வைக்கிறார். என்ன காரணம் என்றால் அன்றைய வரலாற்று பின்னணி. என்ன வரலாற்று பின்னணி என்றால், ஐரோப்பிய நாடுகள், மிக குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் கிறிஸ்தவ மக்கள் மத சார்பற்ற நிலையை அவர்கள் தேர்ந்தெடுக்க தொடங்கினார்கள். அதாவது, நாங்கள் இந்த மதத்தை சார்ந்து இருக்க மாட்டோம், நாங்கள் கடவுளை சார்ந்திருக்க மாட்டோம், கடவுள் தேவையில்லை, கடவுள் வேண்டாம், அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்கிறது, விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, தொழில் புரட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஆக கடவுள் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப அவசியமானவர் அல்ல என்று கடவுளை தூரமாக வைத்து, கடவுள் வேண்டாம் என்று வைத்து, அல்லது கடவுள் இரண்டாவது பட்சம்தான் என்று அறிவியல் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி அப்படியாக இதிலே மக்கள் கான்சென்ட்ரேட் பண்ண அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் ஒன்பதாம் பத்திநாத திருத்தந்தை அவர்கள் மீண்டுமாக திருச்சபைக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். ஒரு இறை மக்கள், கிறிஸ்தவ மக்கள் ஆண்டவரை தேடி வர வேண்டும் என்று சொல்லி இந்த சுற்றுமடலை எழுதுகிறார். என்ன சொல்லுகிறார்? இந்த உலகத்தினுடைய அரசர்கள் தங்களுடைய நாடுகளை பல்வேறு விதங்களிலே அவர்கள் நடத்துகிறார்கள். ஒவ்வொரு அரசனும் தன்னுடைய நாட்டுக்கு உண்டான காரியங்களை செய்கிறான். ஒரு நாட்டை கைப்பற்ற இன்னொரு நாட்டின் மீது படையெடுக்கிறான். இப்படியாக அரசர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில மனிதர்கள் விஞ்ஞானத்தையும் அறிவியலையும் கடந்து அறிவியலை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற சமயத்துல திருத்தந்தை சொல்கிறார், இந்த உலகத்தில் அரசர்கள் இருக்கலாம், அறிவியல் இருக்கலாம், முன்னேற்றம் இருக்கலாம், தொழில் புரட்சி இருக்கலாம், வசதி வாய்ப்புகள் வரலாம். ஆனால் இவை அனைத்தையும் படைத்தது யார்? ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவரை மறந்து விடாதீர்கள். அவர்தான் ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு அரசன் இருப்பது போல இயேசு தான் இந்த உலகத்தையெல்லாம் படைத்து அவர்தான் நம்முடைய அரசர், அவர்தான் நம்முடைய கிங், நம்முடைய மன்னன் என்பதை நினைவுபடுத்துகிறார். ரொம்ப எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், கடவுளை மறந்துடாதீங்க, கடவுளை விட்டு போயிடாதீங்க, கடவுள் பக்கம் வாங்க. அறிவியல், இந்த முன்னேற்றம் இதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற மக்களே, கடவுளிடம் திரும்பி வாருங்கள் என்பதுதான் இந்த கிறிஸ்து அரசு என்ற விழாவை அவர் ஏற்படுத்துவதற்குண்டான நோக்கம். அக்டோபர் மாதம் இறுதி ஞாயிற்றுக்கிழமை தான் இது முதலில் இந்த விழா கொண்டாடப்பட்டு வந்தது. அதன் பின்பாக திருத்தந்தை 23ஆம் யோவான் அவர்கள் அவருடைய தூண்டுதல் என்ற ஒரு சுற்றுமடலை எழுதுகிறார். அவருடைய தூண்டுதல் என்ற ஒரு சுற்றுமடலை எழுதுகிறார். இதில் அவர் இயேசு கிறிஸ்து அரசர் மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து உலக அனைத்துக்கும் அரசர் என்ற வார்த்தையை சேர்க்கிறார். உலக அனைத்துக்கும் அரசர், வெறும் அரசர் கிடையாது. அரசர்னா ஒரு நாட்டுக்கு அரசர். இவர் உலக அனைத்துக்கும் அரசர் என்ற பெயரை சூட்டி அந்த சுற்றுமடலை அனுப்புகிறார். அது பின்பாக வந்த ஆறாம் பவுல் அவர்கள் இந்த விழாவை ஆகஸ்ட் மாசத்தினுடைய இறுதி தேதியில் இருந்து இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை, திருவருகை காலத்துக்கு முன்பாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாற்றுகிறார். அப்படியாகத்தான் இன்றைக்கு நாம் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆக இந்த கிறிஸ்து அரசு, உலக அனைத்துக்கும் கிறிஸ்து அரசுடைய பெருவிழாவினுடைய நோக்கம், பர்பஸ் என்னவென்றால், நாம் ஆண்டவரை தேடி வர வேண்டும். ஆண்டவரை தேடி வர வேண்டும். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக, ஆண்டவருடைய மக்களாக இருக்கிறோம். அவர் நம்முடைய அரசராக இருக்கிறார் என்பதுதான் இந்த விழாவினுடைய நோக்கம். இன்றைக்கு இறை வார்த்தைகளை நாம் வாசித்திருக்கிறோம். இந்த இறை வார்த்தையில் மையப்படுத்தக்கூடிய ரெண்டு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். முதல் வாசகத்தை நாம் வாசித்தோம். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 3. தாவீதை அரசராக்க வேண்டும் என்று மக்கள் போகிறார்கள். தாவீதை கண்டுபிடித்து அவரை அரசனாக திருப்பொழிவு செய்கிறார்கள். அதான் இன்னைக்கு வாசகம். மக்கள் தாவீதிடம் சென்று நாங்கள் உம்மை அரசனாக திருப்பொழிவு செய்கிறோம் என்று சொல்லி திருப்பொழிவு செய்தார்கள். பிரியமானவர்களே, இந்த வாசகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பகுதி ரொம்ப முக்கியமானது. அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு ரொம்ப முக்கியமானது. ஆண்டவர் சாமுவேலிடம் சொல்லுகிறார், நீ சவுலிடம் போகணும். சவுல், தாவீதுக்கு முன்னாடி இருந்த மன்னன் பேர் என்ன? சவுல். சவுல் கிட்ட போ, அவன்கிட்ட சொல்லு, நான் உன்னை மன்னனாக்கியதுக்காக கடவுள் உன்னை அரசனாக்கியதுக்காக கடவுள் வருத்தப்படுகிறார். கடவுள் வருத்தப்படுகிறார். ஏன் அப்படி கடவுள் சொன்னாரு சவுலை பார்த்து அப்படின்னா, கடவுள் அமலேக்கியர்களை அவங்க போர் தொடுக்க சவுலிடம் சொல்வார், நீ அமலேக்கியர்களை போயிட்டு போர் செய். அப்படி போர் செய்கிற போது எல்லாத்தையும் சாகடிச்சு அங்கிருந்து எதையும் நீ கொண்டு வரக்கூடாது, நீ அவர்களை வெற்றி கொள்வாயின்னு சொல்லி சவுலை கடவுள் அனுப்புகிறார். சவுலும் தன்னுடைய படைகளோடு போகிறார். அமலேக்கியர்களை ஜெயிக்கிறார். ஜெயிச்சு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கடைபிடிக்கல. என்ன சொன்னாரு? எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்துரு, எதையும் கொண்டு வரக்கூடாது கையில. ஆனா இவன் என்ன செய்கிறான்? விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வருகிறான். நல்ல கொழுத்த கன்றுகள் மாடுகளை எல்லாம் கொண்டு வருகிறான். அந்த நாட்டுடைய மன்னனையும் கொண்டு வருகிறான். மக்கள் எல்லாம் சாகடிச்சிட்டான். இப்ப ஆண்டவர் கேட்கிறார், நான் சொன்னதை நீ கடைபிடிக்கல, நான் உனக்கு வெற்றியை கொடுத்தேன், எல்லாத்தையும் கொண்டு சாகடிச்சு எல்லாத்தையும் கொண்டு போட்டு எதையுமே கொண்டு வராத அப்படி என்னுடைய வார்த்தையை நீ கேட்கல, அதனால உன்னை மன்னனாக்கியதுக்காக நான் வருத்தப்படுகிறேன். எனவே நீ அரச பதவியில் இருந்து இறக்கப்படுவாய். உனக்கு பதிலாக உன் கூட இருக்கிற ஒருவன் அந்த அரசவையில் அந்த பதவியில் வந்து உட்காருவான். அவன் யாரு? தாவீது அப்படின்னு சொல்லி சவுலை இறக்கிட்டு தாவீதை அரசனாக ஆண்டவர் நியமிக்கிறார். அது பின்பாக வந்த பகுதியை தான் நாம் இன்றைக்கு படித்தோம். இன்றைக்கு மக்கள் போய் தாவீதை அரசனாக ஏற்றுக்கொள்கிறார்கள், திருப்பொழிவு செய்கிறார்கள். பிரியமானது, ஒரு வார்த்தை வருது, சவுல் இருக்கிற போதே, சவுல் மன்னனாக இருந்த போதே நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? சவுல் கோலியாத்து படையெடுக்க வருகிற போது சவுல் சென்று போராடவில்லை. யார் சென்று சண்டையிட்டது? தாவீது. அப்போ சவுல் இருக்கிற போது நீ மன்னனுக்குண்டான அந்த ஒரு ஆற்றலை பெற்றிருக்கிறாய், கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அப்போ சவுல் இறக்கப்படுகிறார், தாவீது அரியணையில் உட்கார வைக்கப்படுகிறார். ஏன் அப்படின்னா, ஒருவர் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கல, இன்னொருவர் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார். இதுதான் முதல் வாசகம். ஆக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காமல் இருந்த சவுல் மன்னனாக இருந்தும் அவர் இறக்கப்படுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட தாவீது ஒரு ஆடு மேய்ப்பவனாக இருந்தாலும் அரசனாக மாற்றுகிறார். ஆக கடவுள் நம்மை அரசனாகவும் மாற்ற முடியும், நம்மை ஆண்டியாகவும் மாற்ற முடியும். ஏனென்றால் அவர் கடவுள், அவர் மனிதன் அல்ல, அவர் கடவுள். ஆக ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதல் உள்ளவர்கள் கடவுளுடைய அரியணையின் குடிமக்கள். ஆண்டவர் கடவுளாக மன்னனாக இருக்கிறார் என்றால் அவர் கீழே இருக்கிறவங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? சவுலா தாவீதா? தாவீது போல் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு முதல் வாசம் தரக்கூடிய செய்தி. ஒபே பண்ணணும், கடவுளுக்கு ஒபே பண்ணணும், கீழ்ப்படியணும். அதுதான் இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். கல்வாரி மலையிலே 3 பேர், நடுவில் இயேசு அங்கே அறையப்பட்டிருக்கிறார். அவர் பக்கத்திலே, வலது பக்கத்திலே இடது பக்கத்திலே கள்வர்கள் இருக்கிறார்கள். ஒரு கள்வன் சொல்லுகிறான், நீ மெசியா தானே, உன்னையும் காப்பாற்றி எங்களையும் காப்பாற்ற வேண்டியதானே, ரொம்ப பெருசாக கடவுளுடைய மகன் சொல்ற, மெசியான்னு சொல்ற, இந்த சிலுவையில் நீ இறங்க முடியாதா, எங்களை காப்பாற்ற முடியாதா, உன்னை நீ காப்பாற்றிக்க முடியாதா? எள்ளி நகையாடினான், அவதூறு பேசினான் ஆண்டவரை பற்றி. பயம் இல்லை, மெஸ்ஸியாவை பார்த்து பயம் இல்லை, கடவுளை பார்த்து பயம் இல்லை, இயேசு பார்த்து பயம் இல்லை, எள்ளி நகையாடுகிறான். ஆனால் இன்னொருவன் அவன் என்ன சொல்லுகிறான்?
கடவுள் மட்டில் உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா? அவர் ஒரு குற்றம் செய்யாதவர். நாமும் நம்முடைய குற்றங்களுக்காக தண்டனை பெறுகிறோம். இவன் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிபவனாக, கடவுளுக்கு பயந்தவனாக இங்கு இருக்கிறான். இன்னொருவன் கடவுளுக்கு பயப்படாதவனாக இருக்கிறான். அங்கே சவுல், தாவீது, இங்கே கெட்ட கள்வன், நல்ல கள்வன். இப்படியாக ஆண்டவர் மன்னிக்கிற கடவுள்தான், இரக்கமுள்ள கடவுள்தான். ஆனால் ரெண்டு பேருக்கு வாக்குறுதி கொடுக்கல, ஒருவனுக்கு தான் வாக்குறுதி கொடுத்தார். இன்று என்னோடு நீ வான்வீட்டில் இருப்பாய். ஒருவனுக்கு தான் மன்னிக்கிற கடவுள் தான். ஆனாலும் கூட அந்த இடத்தில் ஆண்டவருடைய மன்னிப்பை அவன் கேட்கல, ஆண்டவருடைய இரக்கத்துக்காக அவன் ஜெபிக்கல. ஆனால் இதுவன் ஆண்டவருடைய மன்னிப்பை கேட்டான், ஆண்டவருடைய இரக்கத்தை கேட்டான். கடவுள் அவனை தன்னுடைய வானக வீட்டில், தன்னுடைய இறையாட்சியில், தன்னுடைய அரசில் நீ உனக்கு பங்குண்டு என்று அவனை வானக அரசுக்கு சொந்தக்காரனாக மாற்றினார். இன்னொருவனை சாகும்படியாக விட்டுவிட்டார். ஆக இந்த ரெண்டு வாசமும் சவுல், தாவீது, கெட்ட கள்வன், நல்ல கள்வன் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன இன்றைய வாசங்கள்? பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை நம்முடைய அரசராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து எங்களுடைய அரசர் என்றால் அந்த அரசனுக்கு நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். இதுதான் இன்றைய விழா நமக்கு சொல்லுகிறது, கீழ்ப்படியணும். இந்த கீழ்ப்படிதல் என்பது நாம் எப்படி வெளிப்படுத்த போகிறோம்? நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறேன் என்பதை நான் எப்படி வெளிப்படுத்த முடியும்? இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணு தன்னுடைய அப்பாவுக்கு தன்னுடைய அம்மாவுக்கு கீழ்ப்படுகிறார்கள் என்று எதை வச்சு சொல்ல முடியும்? எதை வச்சு சொல்றீங்க? அவனுக்கு கீழ்ப்படிந்தா தானே நாங்கள் சொல்றதுக்கு அப்படி உங்க மனசு சொல்லுது, பரவாயில்ல. ஆனாலும் சொல்லுங்க, எதை வச்சு சொல்றீங்க உங்களுக்கு அவர்கள் கீழ்ப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி? நடத்தையை வச்சு. என்ன நடத்தை? கெட்ட நடத்தை இருக்கு, நல்ல நடத்தை தான் இருக்கு. சொல்லுங்க. சொல் பேச்சை கேட்கணும், அதான் கீழ்ப்படிதல். அப்பா சொல்லுகிற போது அந்த சொல்லை கீழ்ப்படிய வேண்டும், அம்மா சொல்லுகிற போது சொல்ல கீழ்ப்படி, அதுதான் கீழ்ப்படிதல். நான் சொல்றதை நான் கீழ்ப்பட மாட்டேன், நான் என்னுடைய நடத்தை எனக்கு பிடிச்சமானதை நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னா அவன் கீழ்ப்படியலை. அப்போ பையன் பொண்ணு அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படுகிறார்கள் என்று எப்போ நாம் சொல்லுவோம் அப்படின்னா, அப்பா அம்மா சொல்றதை ஏற்றுக்கிட்டு கீழ்ப்படிந்து அதை செய்யணும்.
செய்யறேன்னு சொல்லிட்டு போகிறது கிடையாது. விவிலியத்தை ஆண்டு ஒரு கதை சொல்லுவார். ஒரு வீட்டு தலைவன் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இன்னைக்கு வயலில் போயிட்டு வேலை செய் அப்படின்னு சொல்லுவார். மூத்த மகனை அவன் நான் போகமாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அது பின்பாக அவன் மனம் வருந்தி, ஐயா அப்பாவுக்கு இப்படி ஒரு பதில் சொல்லிட்டுமே அப்படின்னு சொல்லி போயிட்டு அவன் வேலை செய்வான். முதல்ல போகமாட்டேன்னு சொன்னவன் அப்பவும் போயிட்டு வேலை செய்வான். இன்னொருத்தர் இளைய மகன்கிட்ட போயிட்டு அப்பா சொல்லுவார், அப்பா போய் வயலில் வேலை செய், தோ போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். கீழ்ப்படிஞ்சான் இல்லையா, தோ போகிறேன். ஆனால் போய் செஞ்சானா போகலை. இதில் எது கீழ்ப்படிது எது கீழ்ப்படிதல் இல்லை? முதல்ல சொன்னவனா பின்னர் சொன்னவன்? பிரியமானவர்களே, ரெண்டுமே தப்பு தான் இல்லையா? ரெண்டுமே தப்பு. தந்தை சொல்கிற போது, நான் போக மாட்டேன்னு சொல்கிற போது தந்தைக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறான், நான் சொன்ன பேச்சு கேட்கல அப்படின்ட்டு. ரெண்டாவது, இந்த போகிறேன்னு சொல்லிட்டு போகலை, ஒபே பண்ணா ஆனால் செயலில் காட்டலை. இது ரெண்டுத்தையும் சொல்லிட்டு கடவுள் அப்படியே முடிச்சிடுவார். ஆனால் மூணாவது ஒரு மகனை பற்றி தான் அங்கே நம்ம பேசுகிறோம். மூணாவது மகன் ஒருத்தர் இருக்கார். அது யாருன்னா அதுதான் இயேசு. தந்தை இந்த உலகத்துக்கு அவர் போக வேண்டும் என்று சொல்கிற போது அவர் கீழ்ப்படிந்தார், வந்தார். ஆக அந்த வசனத்துல அந்த ரெண்டு பிள்ளைகள் முக்கியம் கிடையாது, சொல்லப்படாத மூணாவது மகன் தான் முக்கியம். அது யாரு? இயேசு. அவர் தந்தைக்கு கீழ்ப்படிந்தார், அவர் செயலிலும் காட்டினார். பிரியமானவர்களே, உங்க பையன் உங்க பொண்ணு நீங்க சொல்வதை கேட்கிற போதுதான் அவன் கீழ்ப்படுகிறான் என்று அர்த்தம். அப்பதான் வந்து உன்னுடைய மகனாக மகளாக நீங்க வளர்க்குறீங்க, அதாவது ஒபே பண்ற பிள்ளைகளாக நீங்க வளர்க்குறீங்க என்று வெளி உலகம் பார்க்கும். அப்ப நான் கடவுள் என்னுடைய தகப்பன், என்னுடைய அரசர், என்னுடைய கிங்கு, என்னுடைய மன்னன், ராஜாதி ராஜா அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா நான் அவருக்கு கீழ்ப்படிபவர்களாக இருக்க வேண்டும். எப்படி கீழ்ப்படிவது? இயேசு சொன்னதை கேட்க வேண்டும். இயேசு சொன்னதை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். நமக்கு என்னன்னா, நான் இயேசுவை பின்பற்றுவேன், இயேசுவை நம்புவேன், ஆனால் அவர் சொன்னதை நான் கடைபிடிக்க மாட்டேன். இது கீழ்ப்படிதல் ஆகுமா? ஆனால் அதுதான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நான் இயேசுவை நம்புவேன், வழிபடுவேன், அவரை ஆராதிப்பேன், ராஜாதி ராஜா என்று பாடுவேன், ராஜாதி ராஜா என்று சொல்லி அவரை தொழுவேன். ஆனால் அவர் சொல்வதை எதுவுமே நான் என் வாழ்க்கையில கடைபிடிக்க மாட்டேன் என்று இருப்பது அவர் கொடுக்கக்கூடிய, மன்னன் கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல. பிரியமான, அதனால தான் இன்னைக்கு ரெண்டாவது வாசகத்தில் இயேசு பற்றி பவுலடி ரொம்ப அழகாக சொல்லுகிறார். இயேசு யார்? கட்புலனாகாத கடவுளின் சாயல், படைப்பனைத்துக்கும் தலைபேறு. அவர்தான் முதல் ஆள்.
விண்ணிலுள்ளவை, மண்ணிலுள்ளவை, கட்புலனாகாதவை, கட்புலன் ஆகுபவை ஆகிய அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர், அவருக்காக படைக்கப்பட்டனர். நாம் எல்லாம் அவருக்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறோம், நமக்கு இல்லை, அவருக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படின்னா அவர்தான் அரசர். அவர் கீழே இருக்கக்கூடிய நாம அவருக்காக வாழணும் என்பதுதான் இந்த விழா நமக்கு தரக்கூடிய செய்தி. நான் ஆண்டவரை வழிபடுவேன், அவர் சொல்வதையெல்லாம் நான் கேட்க மாட்டேன் என்றால் நாம் அவரை மன்னனாக, அரசராக, ஒரு கிங்காக நாம் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அவருக்கு எதிராக நாம் செயல்படுகிறோம்.